Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், மெதுவடை, பூரி, பொங்கலுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக ரொம்ப சுவையாக செய்யக்கூடிய சட்னி ரெசிபிங்க. இந்த சட்னி செய்யறதுக்கு 5 நிமிடம் அதிகங்க. ஆனால் சுவை அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு இந்த சட்னியை நீங்களும் டிஃபன் ஐட்டத்துக்கு செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ வாங்க சட்னி ரெசிபியை பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் காரத்துக்கு 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிளகாவை வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது வறுப்பட்டதும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இருக்கு. மீதம் இருக்க எண்ணெயில் 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா செவந்துருச்சு. இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கடலைப்பருப்பு, மிளகாய், தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து கொஞ்சமாக புளி சேர்த்து தண்ணி விடாமல் பல்ஸ் மோடில் கொஞ்சம் கொர கொரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். தேங்காய் வந்து இலசு தேங்காவை சேர்த்துக்குங்க. அப்போ தான் சட்னி நல்லா சுவையாக இருக்கும். இப்போ தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்து சட்னியை அரைச்சிட்டு வந்து ஒரு இப்போ பாத்திரத்தில் சட்னியை சேர்த்ததுக்கப்புறம் இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. இப்போ சட்னிக்கு தாளிப்பு தாளித்து சேர்த்துருக்கேன். தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலை வாசனைக்கு இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் கடலைப்பருப்பு சட்னி செய்து பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி இட்லி தோசை செஞ்சாலே இந்த சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப சுலபங்க. ஒரு 5 நிமிடம் போதுங்க. வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி சட்டுன்னு செய்து முடிச்சிடலாம். இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.